தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க கும்பராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருக பெருமான மனதார வேண்டிக்கோங்க நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை மூணு முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா நீதான் இந்த கும்ப ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும் முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல் ஆப்ஷன் இருக்கும் அதையும் கொடுத்து வச்சிருங்க ஒவ்வொரு பதிவும் உங்களை வெற்றியடைய வைக்க வேணும் அப்படிங்கிற எண்ணத்துல தாங்க போடுறோம் சனி பகவானின் அரியாசனத்தில் அமர்ந்திருக்கும் கும்ப ராசி அன்பு சொந்தங்களே பஞ்சபூதங்கள்ல ஆகாயம் அப்படின்னு பரந்த சக்தியை தன்னுடைய ஆதாரமாக கொண்ட ராசி நீங்க ஆகாயம் போலதான் உங்களுடைய சிந்தனையுமே எல்லை இல்லாதது மனம் வந்து பறந்தது அவனுடைய மனசு பெருசுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா அந்த மனசுக்கு சொந்தக்காரங்க இந்த கும்பராசிக்காரங்க இன்னொரு படி மேல சொல்லுனா வாழ்க்கையில எத்தனை சோதனைகள் வந்தாலும் சரி அதை வென்று உலகத்தையே வழிநடத்தக்கூடிய முன்னோடிகள்னா இவங்களை நீங்க அடையாளப்படுத்தலாம் சனி பகவான் இவங்களுக்கு அதிபதி இதனால நீதியும் பொறுமையும் இவங்க கிட்ட இயல்பாவே இருக்கும் இப்ப சனி பகவானும் சூரிய பகவானும் இணைவதன் காரணமா உங்களுடைய வாழ்க்கைங்கிறது பிரகாசமா இருக்க போகுது தன்னம்பிக்கையோட வளம் வர போறீங்க பிறவியிலேயே உயர்ந்தவங்க அறிவுல சிகரத்தில் இருக்கக்கூடியவங்க உலகமே உங்க பின்னாடிதாங்க பின்தொடரணும் அந்த அளவுக்கு விதியை மாற்றக்கூடிய மதித்திறமை கொண்டவங்க அப்ப செமையா இருப்பாங்க போலயே கும்பராசிக்காரங்க அப்படின்னா செம சாதனையாளர்கள் போலயே அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த இடத்துல தான் கொஞ்சம் ஜெர்க் ஆகுது ஏன்னா கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த விஷயத்தை நீங்கள் மாற்றிக்கிட்டே ஆகணும் என்ன தெரியுங்களா ரொம்ப சிந்தனை அதீத சிந்தனை ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட பல விதங்களில் நான் யோசிக்கிறேன் நான் கரெக்டாக இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன விஷயத்துக்கு இவ்வளோ யோசனை இருக்கக்கூடாது ஆனால் நீங்கள் ரொம்ப யோசிப்பீங்க பல நேரங்களில் சிந்தனை குளத்தில் மூழ்கி முடிவெடுக்கிறதுக்கே தாமதமாயிடும் ஒரு விஷயம் செய்யணும்னா டக்குன்னு செய்ப்பான்னு சொல்லுவாங்க நீங்க பொறுமை பொறுமை பொறுமைன்னு சொல்லிட்டு அந்த வேலை வந்து கைவிட்டு போயிருங்க அதே போல தனிமையை விரும்புறது நீங்க வந்து உங்களுக்குன்னு ஒரு உலகம் அதிலேயே இருக்கிறது வந்து பழக்க வழக்கங்களை தவிர்த்து வைக்கிறது அதை மாத்திக்கணும் அதே போல உணர்ச்சிகளை வெளிப்படுத்த இது எனக்கு வலிக்குதுப்பா எனக்கு பிடிக்கல எனக்கு இது பிடிச்சிருக்குப்பா இதை சொல்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தயங்குறது இந்த இடத்த மாத்திக்கணும் அதே போல ஒரே விஷயத்த பலமுறை கேள்வி கேட்குற பழக்கம் இதை மாத்திக்கணும் சந்தேக மனப்பான்மை ஓகேங்களா அதே போல சூழலை கட்டுப்படுத்த முடியாம வாழ்க்கையில திடீர்னு மாற்றங்கள் வரும் இது உங்களை வந்து ஆட்டி படைக்கும் அந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஒரு மாதிரி என்னடா பண்றது அப்படிங்கிற மாதிரி ஆயிடுறீங்க ஓகேவா இதெல்லாம் பெருசா பாதிப்பு ஏற்படுத்தாது ஒரு விஷயம் நடக்குதா விற்றுங்க பாத்துக்கலாம் நீங்க நல்லவங்க நல்லவங்களுக்கு சோதனைகள் வரும் அதுவும் சனிபகமான பகவான அதிபதியா வச்சுட்டு இருக்காங்க நீங்க சோதனைகளை தாண்டிதான் சாதிப்பீங்க ஆனா அதுக்கப்புறம் வரக்கூடிய உங்களுக்கான உயர்வுங்கிறது நிலையானது ஓகேங்களா சோ உங்களை பொறுத்த வரைக்கும் இப்போ நே நேரம் காலம் சாதகமா உட்கார்ந்துருக்கு அதுவும் சனி பகவான் உங்க அதிபதி வந்து அவருடைய அப்பான்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் கூட கூட்டணி சேரது உங்களுக்கு நவ பஞ்ச யோகத்தை கொண்டு வந்து அதற்கான பலன்களையுமே யோகமாகவே அமைச்சு கொடுத்துருக்கு ஸோ அந்த யோகமான பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி நவ கிரகங்கள் போற்றி இந்த பதிவை நம்ம தொடங்கலாம் ஓம் சூர்யாய போற்றி சந்திரனாய போற்றி அங்காரகனாய போற்றி புதனாய போற்றி குருவாய போற்றி சுக்கரனாய போற்றி சனீஸ்வராய போற்றி ராகுவாய போற்றி கேதுவாய போற்றி ஒன்பது நவக்கிரகங்களுமே உங்களுக்கு துணை வரட்டும் உங்களுடைய ஜாதக ரீதியா ஏதாவது நவ கிரகங்களுடைய பாதிப்பு இருக்கு சனி பகவானுடைய பாதிப்பு இருக்கு இல்ல ராகு கேதுவுடைய பாதிப்பு இருக்குது ஏதாவது பாதிப்புகள் இருந்தா கூட அது இப்போ உங்களை விட்டு விலகட்டும் வாழ்த்துக்கள்ங்க இப்போ இந்த பதிவை தொடங்கலாம் இந்த நவ பஞ்ச ராஜயோகம் முப்பது வருஷங்களுக்கு அப்புறம் ஒரு சர்க்கிள் மூன்று சகாப்தங்களுக்கு அப்புறம் அதாவது முப்பது வருடங்கள் மூன்று சகாப்தம் சரிங்களா இதை தாண்டி வரது அப்படின்னா பெரிய அரிய நிகழ்வா தான் ஜோதிட ரீதியா கணிப்போம் இது வந்து ஒரு யோகத்தை உருவாக்குது அதுவும் நவ பஞ்ச ராஜயோகம் நவ அப்படின்னா ஒன்பது பஞ்ச அப்படின்னா ஐந்து சோ இந்த ஒன்பது மற்றும் ஐந்தாம் இடங்களுக்கான இந்த யோகம் எப்படி வேலை செய்யும் அதாவது நவாம்சம் திருமணம் மற்றும் மற்றும் ஆன்மீக பலன் இதோட பஞ்சமம் அப்படிங்கிறது ஐந்தாம் பாவம் பாக்கியம் அறிவு இந்த மூன்று இடங்களைமே சீரான இணைப்புல இருக்கிறப்போ மிகச்சிறந்த யோகம் இதுதாங்க இந்த நவ பஞ்ச ராஜ யோகம் சோ இந்த யோகம்ங்கிறது ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில உழைப்பின் மூலம் ராஜா போல வாழ வைக்கும் அதிகாரம் செல்வாக்கு மரியாதை அறிவு ஆன்மீக உணர்வு எல்லாத்துலேயுமே உயர்வு இது எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடிய யோகமா இது செயல்படுது குறிப்பா இந்த இரண்டு இடங்களும் பக்க பலமா இருப்பதனால வாழ்க்கையை பொறுத்த ஒரே நேரத்தில் பொருள் ஆன்மீகம் குடும்பம் சந்தோஷம் இந்த மூன்று விஷயங்கள்லையுமே உயர்வை தருங்க சோ கும்பராசிகளை பொறுத்த வரைக்கும் தனது சொந்த ராசி தன்னுடைய சொந்த அதிபதியுடைய சேர்க்கையினால் உருவாகும் இந்த யோகம்ங்கிறது உங்களுக்கு மிகவும் உறுதியான வாழ்க்கையை அடிப்படையா கொடுக்குது சூரியனுடன் சேர்வதனால வாழ்க்கைங்கிறது பிரகாசமா இருக்க போகுது அதிகாரம் தலைமை பண்பு அதாவது சூரிய பகவானுடைய அமைப்பு என்ன அவரால் எந்தெந்த விஷயங்களை கொடுக்க முடியும் அது எல்லாமே உங்களுக்கு சேர்ந்து கிடைக்க போகுது கடந்த ஏழரை சனி ரெண்டரை வருஷம் சனி பகவானுடைய சோதனைகள் இருந்தாலுமே இந்த யோகம் உங்க வாழ்க்கையை திருப்பி கொடுக்க போகுது புத்திசாலித்தனம் பிளஸ் கர்ம பலன் கும்பராசிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உழைப்புக்குரிய பலனை பெற நிதி நிலைமை அப்படிங்கிறது நல்லதா இருக்கும் அதாவது நிலைத்த வருமானம் கிடைக்கும் சொத்து வாங்குறது வியாபாரத்துல வளர்ச்சி பெறுவது வெளிநாட்டுக்கு வேலைக்காக போறது வெளிநாட்டுல தொழில் செய்யறது இதுபோல வெளிநாட்டு வாய்கள் வாய்ப்புகளுமே உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும் இதோட பாக்கியம் பிளஸ் ஆன்மீகம் கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இயற்கையில் அதாவது பிறவியிலே வந்து ஆன்மீகத்துல முன்னேறி போகக்கூடியவங்க குடும்பத்துல நிறைவான வளர்ச்சியோடு வாழ போறீங்க இந்த சனி சூரியனுடைய சேர்க்கைங்கிறது சனி பகவான் யாருங்க நீதி கர்மத்துக்கு சொந்தக்காரர் சூரிய பகவான் ஆற்றல் புகழுக்கு சொந்தக்காரர் சோ கர்ம பலன் அப்படிங்கிறது விரைவில் வெளிப்பட போகுது கர்மம் அப்படின்னாவே நம்ம என்ன சொல்வோம் கெட்டதுன்னு நினைச்சிடாதீங்க நீங்க செய்யக்கூடிய நல்லதும் கர்மம் தான் கெட்டதும் கர்மம் தான் கர்ம பலன்களுக்கு தகுந்த பலன் அப்போ கர்ம பலன் அப்படின்னாக்கா நம்ம இதுநாள் வரைக்கும் பட்ட கஷ்டங்கள் வந்துட்டு சோதனை வச்சுக்கோங்க இப்போ அந்த சோதனைகள் கூட இதாவது நம்ம வந்து கெட்ட பலன்கள் இருக்கு நம்ம தலையில வந்து கரும பலன்கள் இருக்கு கெட்டதாவே வச்சுக்கோங்களேன் எக்ஸாம்பிளுக்கு அந்த பலன்களை கூட எப்படிங்க உங்களுக்கு தீங்கு தரக்கூடிய கர்ம பலன்களை கூட விளக்கும் அதாவது நாங்க இந்த ஜோதிடத்துல என்ன சொல்வோம்னா சுத்தி அப்படின்னு சொல்லுவோம் கர்ம சுத்தின்னு சொல்லுவோம் இந்த யோகம்ங்கிறது நவ பஞ்ச ராஜயோகம்ங்கிறது உங்களுக்கு கர்ம சுத்தியா செயல்பட போகுது அதாவது சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பிரகாசமான தன்னம்பிக்கையான வாழ்க்கையை கொடுக்கிறார் சனி பகவான் உங்களுக்கு பொறுமையை கற்றுக் கொடுக்கிறார் கஷ்டங்கள் இருந்தாலும் அது உங்களுக்கு வளர்ச்சிக்கு வழிகாட்டும் உங்களுடைய மறைந்திருந்த திறமைகள் வெளிப்படும் அதாவது உங்கள் வாழ்க்கைங்கிறது சீராகி மரியாதை செல்வாக்கு சமுதாயத்தில் கண்ணியம் எல்லாம் உயரப்போகுது முக்கியமாக தொழில் ரீதியாக நிரந்தர வளர்ச்சி அதிகாரம் புதிய பணிவாய்ப்பு வாய்ப்புகள் கிடைக்கும் திருமணத்தை பொறுத்த வரைக்கும் தடைப்பட்ட திருமணங்கள் நிறைவேறும் குடும்பத்தில் அமைதி அதிகமாகும் குழந்தை பாக்கியம் தாமதமாக இருந்ததெல்லாம் இப்ப நிச்சயமாக கிடைக்குங்க பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்கும் நிலம் சொத்து முதலீடுகள் மூலம் நிலையான வருமானம் ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் கும்பராசிக்காரர்கள் ஆன்மீக சிந்தனையில முன்னேறப் போறீங்க சோ ஒட்டுமொத்தமா சுருக்கமா சொல்ற இந்த நவ பஞ்ச ராஜயோகம்ங்கிறது உங்களுக்கு பாக்கியம் புகழ் பொருள் ஆன்மீகத்துல உயர்வு இது எல்லாத்தையும் நிச்சயமா கொடுக்க போகுது சனி பகவான் வந்து சொந்த வீட்டுக்கு அதிபதியா உழை பலனம் முழுமையா கொடுக்க போறார் இதுல சூரிய பகவான் என்ன பண்றார் அப்படின்னா உங்களுடைய உழைப்பை வந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வர போறார் அதாவது சிறப்பா சுருக்கமா சொல்லுனா இந்த யோகம்ங்கிறது உங்களுடைய வாழ்க்கையை சோதனைக்கு பிறகு சிகரம் அடைய வைக்கும் சக்தியாக செயல்பட போகுது இன்னும் கூடுதல் தகவலோடு சொல்லும்னா கும்பராசிகளை பொறுத்த வரைக்கும் முன்னோக்கி சிந்தனை அறிவு அறிவியல் ஆர்வம் கொண்டவங்க நீங்க எப்பவுமே ஒரு விஷயத்தை வந்து புதுமையா செய்யணும்னு நினைப்பீங்க சனி பகவானுடைய ஆதிக்கம் உங்களுக்கு ஆழமாய் இருக்கிறதுனால பொறுமையானவங்க நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டவங்க ஒரு தீர்க்கமான முடிவெடுக்கக்கூடியவங்க எல்லாருக்கும் மரியாதை கொடுப்பீங்க குறிப்பா யாருடைய உழைப்பையும் மாட்டீங்க உங்களை வரைக்கும் சனி சூரியனுடைய இணைவு வந்து இந்த நவ பஞ்ச ராஜயோகம் இந்த மூன்று கிரகங்களாலையும் உங்களுக்கு உச்சிக்கு கொண்டு போக போகுதுங்க உங்களுடைய உழைப்பின் பலன் கிடைக்க போகுது தொழில் ரீதியா நிதி வளர்ச்சியில உறுதியான உயர்வு வீட்டு நிலையான அமைதி சமூகத்துல மரியாதை ஆன்மீக முன்னேற்றம் இது கூடவே கிடைக்குங்க உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுடைய ஆற்றலுக்கு துணை நிற்பாங்க சிலருக்கு வந்து தடைப்பட்ட திருமணத்தை இப்போ வந்து நல்லபடியாக நடத்தி முடிச்சுப்பீங்க குழந்தை பாக்கியம் தாமதமாக இருந்தவங்களுக்கு இப்ப குழந்தை பாக்கியம் கிடைக்கும் சனி உங்களுக்கு குடும்பத்தோடு இணைக்கும் பந்தத்தை வலுப்படுத்துறார் அதாவது குடும்ப உறவு சிறப்பா இருக்கும் அதே போல தொழில சீரான வளர்ச்சி பெறும் அதிகாரம் அரசாங்க வேலை வெளிநாட்டு வேலை வியாபாரத்துல பெரிய உயர்வு சனி உங்களை நிதானமா செல்வந்தரா மாற்றுறார் ஒரே நாளில் செல்வம் வராதுங்க ஆனால் அதற்கான உழைப்பை போடுறீங்க முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கான பலன்கள் அப்படிங்கிறது உறுதி இதில் நீங்கள் சனி பகவானையும் சூரிய பகவானையும் பற்றி பக்தி நிமித்தமாக வாரத்துக்கு ஒரு நாள் சனிக்கிழமைகளில் நவ கிரகங்களில் வீற்றிருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி அதாவது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி சனீஸ்வர பகவானுக்கு உங்களால் முடிஞ்சால் கருப்பு நிற வஸ்திரம் சாற்றி கருப்புழுந்து குடை செருப்பு இந்த மாதிரி பொருட்களை இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு குறிப்பாக துப்புரவு பணியாளர்களுக்கு தானம் கொடுத்தீங்கன்னா சனி பகவான் ரொம்ப சந்தோஷப்படுவார் அதே போல தொழிலாளர்களுக்கு உதவி செய்யறது இது உங்களுடைய கர்ம பாக்கியத்தை அளிக்கும் முன்னாடி நம்ம தலையில ஏதாவது கர்ம வினைகளுக்கான கணக்கு இருந்துச்சுன்னா கூட அது மறையும் அதே மாதிரி உங்களுடைய தந்தை கிட்ட நல்ல உறவு கிடைக்கும் யாரையும் பகச்சுக்காதீங்க குறிப்பா வயதில் மூத்தவங்க கிட்ட பொறுமையா நடந்துக்கணும் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிக்கு சனி பகவான் சொந்த வீட்டுல சூரியனோட இணையிறதுங்கிறது வரலாற்றையே மாற்றி எழுதக்கூடிய தருணம் சோ இந்த நேரத்துல நீங்க கடைபிடிக்க உங்களுக்கான ராஜயோகத்தை உறுதி செய்யக்கூடிய இடமா பார்க்கப்படுது இனி வரக்கூடிய முப்பது ஆண்டுகளுமே உங்களுக்கு பொற்காலமாக கூட மாறும் சனி உழைப்பை சோதிக்கிறார் அதே நேரத்தில் உங்க உழைப்பை வெற்றியாக மாத்தி கொடுக்கிறதும் இவரே ஸோ கும்பராசியை பொறுத்தவரைக்கும் இன்னும் நிறைய விஷயங்களை நான் சொல்கிறேன் எழுதி வச்சுக்கோங்க இதில் வந்து மனசில் பதிய வச்சுக்கோங்க நீங்கள் அந்த ராஜயோகத்துடைய பலன் வந்து வாழ்நாள் முழுவதும் பெறணும்னா உங்கள் அதிர்ஷ்டத்தை உறுதி செய்யக்கூடிய வழிமுறைகள் மந்திரங்கள் நிறங்கள் எண்கள் எல்லாமே சொல்றேன் அதெல்லாம் பார்த்துக்கோங்க சூரியன் அனைத்து கிரகங்களுக்கும் அரசன் அவர் வந்து தப்பாத நியாயம் ஒளி ஆற்றல் தந்தை சக்தி இதுக்கெல்லாம் அடையாளம் வேதங்களில் சூரியன் நாராயணர்னு போற்றப்படுறாருங்க அவர்தான் தந்தையும் கூட அதாவது காலத்தினுடைய கடவுள் ஸோ சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதிகாரம் செல்வாக்கு அரசியல் புகழ் ஆரோக்கியம் எல்லாத்தையுமே மேம்படுத்தி கொடுக்கிறார் சனி பகவான் யாரு சூரிய பகவானுடைய மகநிலையா இவர் நீதி கர்மபலன் பொறுமை தியாகம் ஒழுக்கம் எல்லாத்தையும் உங்களுக்கு கொடுக்குறார் சனி நெடுங்கால பலன் தரக்கூடியவர் சோதனைகளை போட்டு இவன் வந்து அந்த விஷயத்துக்கு சரிப்பட்டு வருவானா இவன் நம்ம அப்பா சூரிய பகவான் தரக்கூடிய அதிர்ஷ்டமான பிரகாசமான வாழ்க்கை நிலையை கெட்டியாக பிடிச்சிப்பானா அப்படின்னு சோதனைக்கு உள்ளாக்குவார் ஆனால் அந்த சோதனைகளை மட்டும் நீங்கள் பொறுமையாக கடந்துட்டிங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கைங்கிறது வலுவாக மாற்றக்கூடிய இடத்துலையுமே இவர் வந்து நிப்பாருங்க சனி பகவானை பொறுத்த வரைக்கும் விவேகம் தத்துவம் நீதி முறை இது எல்லாத்துக்கும் கடவுள் இல்லையா இது எல்லாமே உங்களுக்கு மேம்படும் இப்ப இந்த யோகம் உங்களுக்கு நீண்ட நாள் கனவுகள் எல்லாத்தையுமே நிறைவேற்ற வைக்கும் சனி அமைதியை கற்றுக் கொடுத்து சூரிய பகவான் தன்னம்பிக்கையை கொடுத்து குடும்பத்துல அமைதி பணவரவு திரும்ப சொல்றங்க ஆன்மீக வளர்ச்சி உறுதி ஒருத்த மனசு வந்து ஆன்மீக ரீதியாக பயணம் பண்ணுது அப்படின்னாவே அவன் வந்து அதிர்ஷ்டசாலிங்க அவன் தொட்டதெல்லாம் பொண்ணாக மாறும் ஸோ அந்த வகையில் தான் கும்பராசி நீ வளம் வருவீங்க வெளிநாட்டு வாய்ப்புகள் ஆன்லைன் பிஸ்னஸ்ல வெற்றி முதலீடு நிலம் சொத்து வாங்குவதற்கான நல்ல காலம் தடைப்பட்ட திருமணம் நடக்கிறது குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது இப்படி ஒட்டுமொத்தமாக கும்பராசியில் இருக்கக்கூடிய ஆண்களா இருங்க பெண்களா இருங்க கூலி வேலை செய்யுங்க இல்லை குபேரனா கூட இருங்க பெரிய பிஸ்னஸ் பண்ணுங்க இல்லை வேலைக்கே போகாமல் வீட்டில் இருங்க எந்த துறைகள் சேர்ந்த வேலையை செய்தாலும் சரி ஓகேங்களா உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஆளுமை செல்வாக்கு அதிகரிக்க போகுது இந்த நவ பஞ்ச ராஜயோகத்தினால மக்களுடைய மனசுல மரியாதை அதிகமாக போகுது அதுவும் அரசியல்வாதிகளுக்கெல்லாம் எல்லாம் கிட்ட பேர் ஆதரவு இருக்கும் சனி வந்து உங்களுடைய உழைப்பிற்கான பலனை நூறு மடங்கு அதிகமாக கொடுப்பாருங்க சத்தியம் இது ஓகேங்களா இப்போ இந்த பலன்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பா இருக்க நீங்க செய்ய வேண்டிய தினசரி பரிகாரம் மற்றும் வழிபாடு சொல்றேன் கேட்டுக்கோங்க சனி பகவானுக்கான பரிகாரம் சனிக்கிழமைகளை கருப்பு நிற ஆடை அணிந்து சனீஸ்வர பகவானுக்கு எல்லெண்ணெய் தீபம் ஏத்துறது சிறப்பு தொழிலாளிகளுக்கு உணவு ஆடை தானம் கொடுங்க சனீஸ்வர கோயிலுக்கு தரிசனம் போயிட்டு வாங்க இரும்பு எல் எண்ணெய் தானம் கொடுக்கறதுமே சனி பகவானுடைய கருணை பெற்றுக் கொடுக்கும் சனி பகவானுடைய மறைய வைக்கும் சூரிய பகவானுக்கான தினமும் சூரிய ஆதித்ய இருதயத்தை நீங்க பாராயணம் பண்றது சூரிய பகவானுக்கு நீர் அர்ப்பணம் செய்து வழிபாடு செய்யறது அதே போல தந்தை மூத்த ஸ்தானத்தில் இருக்கவங்களுக்கு உதவிகள் செய்து அவங்க கிட்ட ஆசீர்வாதம் பெறுவதும் சூரிய பகவானுடைய அனுகிரகத்தை பெற்றுக் கொடுக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் உங்களுக்கு பார்த்தோம்னா எண்கள் எட்டு ஒன்பது அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் நீலம் கருப்பு பொன்னிறம் வெள்ளை அதே போல ஆஞ்சநேய பெருமானுக்கு வெற்றிலை மாலை சாற்றி அவரை வழிபாடு செய்வதனால சனி பகவானுடைய பாதிப்புகள் குறையும் உங்களுடைய மன ரீதியான உடல் ரீதியான வலிமை பலப்படும் அதே போல அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை மேற்கு மேற்குனா சனி பகவான் ஆளக்கூடிய திசை கிழக்குங்கிறது சூரிய பகவான் ஆளக்கூடிய திசை சோ இந்த இரண்டு திசைகளும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய திசைகள் அதே போல நீங்க அனுதினமும் சொல்ல வேண்டிய மந்திரம் சனி பகவான் நீங்க வழிபாடு செய்றீங்க சரி அனுதினமும் சொல்ல முடியலனா கூட பரவாயில்லைங்க சனிக்கிழமைகள்ல ஓம் சம் சனீஸ்வராய நமக இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லணும் அதே போல அணு தினமும் ஓம் சூரியாய நமக இந்த மந்திரத்தை காலையில பன்னெண்டு முறை சொல்றது கும்பத்திற்கு சிறப்பு அதே போல சிவ மந்திரம் ஓம் நமசிவாய மன அமைதிக்காக உங்களுடைய மனசு தெளிவடைச்சிட்டாவே நல்லது கெட்டது நல்லவங்க கெட்டவங்க என்ன விஷயங்களை செய்யணும் என்ன விஷயங்களை செய்யக்கூடாது நம்ம முன்னாடி என்ன தப்பு பண்ணோம் இனி என்ன தப்பு பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒட்டுமொத்த வாழ்க்கைக்கான கட்டமும் உங்களுக்கு அழகா தெரிஞ்சிடும் ஓகேங்களா ஸோ திரும்பவும் சொல்ற இந்த சனியும் சூரியனும் அதாவது அப்பா மகன் உறவு உங்களை உச்சிக்கு கொண்டு போய் நிறுத்துங்க இந்த காலம் உழைப்பிற்கான பலன்களை நிச்சயமா கொடுக்கும் சனி பகவானும் சூரிய பகவானும் உங்களுக்கு நீதியும் ஆற்றலும் கொடுக்குறாங்க இதுல வாழ்நாள் முழுவதும் ரெண்டே ரெண்டு விஷயத்தை மட்டும் கும்பராசி கெட்டியா பிடிச்சிட்டா போதும் பக்தி பொறுமை இது ரெண்டு இருந்துட்டா மட்டும் போதுங்க இதுதான் உங்களுக்கான பரிகாரமே புரியுதுங்களா உங்க வாழ்க்கையை சிறப்பு கொண்டு போய் சேர்த்துருங்க வாழ்க்கை என்னப்பா பொற்கால மாதிரி போயிட்டு இருக்குன்னு சொல்றாங்க பாத்தீங்களா அதுதான் ஓகேங்களா ஒட்டுமொத்தமா அப்பா வந்துட்டு தன்னம்பிக்கையை தரார் பிள்ளை வந்துட்டு சோதனையை கொடுக்குறாரு ஆனா ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களுக்கு வெற்றியை கொடுக்குறாங்க சோ எப்படி பார்த்தாலும் சரி கும்பராசிக்காரங்க கும்பராசியின் சக்கரம் அப்படிங்கிறது மெதுவா மின்னக்கூடிய விண்வெளி மாதிரி உங்க வாழ்க்கையை பிரகாசிக்க போகுது கண் சிமிட்ட போகுது எல்லா விஷயங்களையுமே உங்களுக்கு உயர்வை கொடுக்க போகுது என்னடா வாழ்க்கை இதுன்னு நினைச்ச உங்களுக்கு சரி இவன் என்ன ஒரு வாழ்க்கையை வாழ்றான் அப்படின்னு உங்களை பார்த்து ஏழமா பார்த்தவங்களும் சரி ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு எல்லா விதங்களையுமே முன்னேறி காட்ட போறீங்க திரும்பவும் சொல்றேன் பிரகாசமான அதிகார தோரணையோடு தலைமைத்துவத்தில் அப்படி உட்கார போறீங்க இதுல நீங்க மாத்திக்க வேண்டிய விஷயங்கள் ஒரு சிலது இருக்குங்க இதையும் கொஞ்சம் சொல்கிறேன் நோட் பண்ணிக்கோங்க நம்பிக்கையை வளர்த்துக்கோங்க நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே கட்டுப்படுத்தணும் இந்த எண்ணத்தை வந்து விட்டு உறவுகளை பராமரிக்க கற்றுக்கணும் குடும்பமாக இருந்தாலும் சரி நண்பர்களாக இருந்தாலும் சரி உங்களுடைய துணைக்கிட்ட பேசுகிறப்பவும் சரி நீங்கள் தான்ப்பா எனக்கு எல்லாமே அப்படிங்கிறத சொல்லி பழகுங்க அதாவது செய்கிறீங்க குடும்பத்துக்காக ஃப்ரெண்ட்ஸ்க்காக உங்களுடைய துணைக்காக நிறைய விஷயங்களை செய்கிறீங்க ஆனால் அவங்க கிட்ட பேசுங்க மனம் விட்டு பேசுங்க இதோட தாமதத்தை ஏற்கக்கூடிய மனப்பான்மை சனி வந்து உழைப்பை சோதிப்பார் ஆனால் தாமதம் வரும் ஆனால் அதுக்கு பின்னாடி வரக்கூடிய பலன்கள் அப்படிங்கறது தங்க மாதிரி உங்களுக்கு கிடைக்கும் ஆனால் உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா பொறுமையை உங்களுக்கு கொஞ்சம் அவசரப்படுத்திக்கிட்டே இருக்கு சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் அவசரத்தை ஏற்படுத்துவார் ஆனா உங்களுடைய அதிபதி வரைக்கும் அவசரம் பிடிக்காது பொறுமையா இருக்கீங்களா உண்மையான உழைப்பு போடுறீங்களான்னு சோதிப்பார் இந்த இடத்துல கொஞ்சம் பார்த்துக்கோங்க அதே போல தன்னம்பிக்கையை வளர்த்துக்கோங்க சூரிய பகவானை வழிபட்டால் உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகமாகும் அடுத்து ஆரோக்கிய விஷயத்தை பார்ப்போங்க ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக நீங்க கவனம் செலுத்தணும் குறிப்பாக லைஃப் ஸ்டைலை மாற்றிக்கணும் யோகா பண்ணுறது நடைப்பயிற்சி பண்ணுறது அதே போல் ஆன்மீக ரீதியாக அடிக்கடி கோயிலுக்கு போகிறது ஆன்மீக ஸ்தலங்களுக்கு போகிறது ஆன்மீக ரீதியாக யாத்திரை போகிறது இது எல்லாமே உங்களுடைய மன அமைதியை மேம்படுத்தும் உங்களுடைய உடல் வலிமையும் மன வலிமையும் மேம்படுத்துவதற்கான வழியே இதுதான் பார்க்கப்படுதுங்க அதே போல் வாரத்துக்கு ஒரு முறை சிவபெருமானுக்கு வழிபாடு வைங்க தினமும் காலையில் சூரிய பகவானுக்கு தண்ணீர் அர்ப்பணம் பண்ணுங்க அதே போல் கடன் விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும் அதிகமாக கடன் வாங்குறதோ கடன் கொடுக்கறதோ முதலீடு பண்ணுறதோ இல்லை இதெல்லாம் வந்து எந்த ஒரு சிந்தனையும் இல்லாமல் பண்ணவே கூடாது பலகட்ட யோசனை இருக்கணும் அதே போல வீட்டை பொறுத்த வரைக்கும் வாஸ்து கொஞ்சம் சீர் பண்ணனும் உங்க வீட்டுல கிழக்கு திசை அப்படிங்கறது நல்ல வெளிச்சமா இருக்கணும் மேற்கு திசை அப்படிங்கறது சுத்தமா இருக்கணும் இதோட உங்களுக்கு சிறப்பான வாழ்க்கைக்கு உறுதி தரக்கூடிய தெய்வங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா சனி பகவான் சூரிய பகவான் சிவபெருமான் ஓகேங்களா திரும்பவும் சொல்றேன் சனி உங்களை சோதிப்பார் சோதனைகள் எல்லாமே உங்களை சிகரத்துக்கு கொண்டு போய் செல்ல கொடுத்து செல்லத்தக்கூடிய ஒரு வழிங்க மத்தவங்களுக்கு வழிகாட்டக்கூடிய ஒளி கோபுரமாக பொறுமையும் பக்தியும் இருந்துட்டா வாழ்க்கையில் நீங்க படக்கூடிய ஒவ்வொரு துன்பமும் உங்கள் வெற்றிக்கான படிக்கட்டாக மாறும் இதோடு நீங்கள் அணிய வேண்டிய ரத்தினம் நீளம் மற்றும் வைரம் இது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் ஸோ எப்படி பார்த்தாலும் சரி சோதனைகளை சாதனையாக மாற்றி வெற்றியின் சிகரத்தை அடைய பிறந்த கும்பராசிக்கு நீ வரக்கூடிய காலம் ஒரு காலம் தான் இதோட உங்களுடைய ராசி கட்டத்தில் லக்னத்திலிருந்து கணக்கு போட்டுக்கோங்க சூரிய பகவானும் சனி பகவானும் எங்கே இருக்காங்க அப்படிங்கிறத எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க அடுத்து வரக்கூடிய பதிவுகளை அவங்க இருக்கக்கூடிய கட்டத்திற்கான பலன்களை நம்ம தெளிவுபடுத்தலாம் இப்போ நாளும் கிழமையும் நீங்கள் நம்பாமல் விட்டாலும் சரிங்க உங்களுடைய ராசி கட்டத்தில் எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கோங்க ஓகேங்களா ஸோ சூற்றவங்கள் தெரிஞ்ச அதாவது பிரம்மன் நம்மளை படைச்சிட்டார் இறப்பையும் பிறப்பையும் தவிர்த்து மற்ற எல்லா விஷயங்களும் நம்மளால மாற்ற முடியும் ஓகேங்களா அதனால மட்டும்தான் ஜோதிட ரீதியா நிறைய விஷயங்கள் சாத்தியப்படுது புரியுதுங்களா இன்னைக்கு நம்ம சொல்றோம் அமாவாசை பௌர்ணமி கிரகணம் வருது அதெல்லாம் வந்துட்டு ஆதி காலத்திலேயே நமக்கு கணிச்சு வச்சுட்டாங்க ஸோ அப்படிப்பட்ட ஜோதிட வாயிலாக உங்களுக்கு வாழ்க்கைக்கான ஒரு வழியை இந்த பதிவு உங்களுக்கு தெரியப்படுத்தி இருக்கும் நல்லா இருக்க போறீங்க சிறப்பா இருக்க போறீங்க ஒரு சில விஷயங்களை மாற்றம் பண்ணிக்கோங்க ஏற்றம் உண்டு என்னென்னைக்கும் இறங்காத ஏறுமுகம் துணை உண்டு வாழ்த்துக்கள் இதை தாண்டி உங்களுக்கு உங்களுக்கு வேற ஏதாவது ஆன்மீக சந்தேகங்கள் இருக்கு இல்ல உங்களுடைய ஜாதக ரீதியா ஏதாவது சந்தேகங்கள் இருக்குதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க குறிப்பா பரிகாரம் இந்த அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் தெய்வங்கள் இதெல்லாம் கரெக்டா ஃபாலோ பண்ணுங்க நீங்களே வந்துட்டு ரொம்ப புத்திசாலிங்க தான் ஆனா புத்திசாலி நிறைய இடங்கள்ல கோட்டை விட்டுரும் அந்த மாற்றத்தை ஏற்படுத்திக்கிட்டா வாழ்க்கை சிறப்பாக மாறும்